நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படாத பாடுபட்டவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கடன் அடையுமா, வீடு கட்டுவோமா, திருமணம் நடக்குமா, இப்படி ஆளாளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைவேறுமா அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக பார்க்கணும். இப்போ வருட கிரகங்களோட அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி பகவான் கும்பராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திருக்கணிதப்படி அவரு மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். குருவோட வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு குரு மாதிரியே சனி செயல்படுவார். ஒரு பகை வீட்டில் போய் உக்காந்தாலும் கூட அந்த காரகத்துவத்தை அவர் அடைகிறார். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்தவர் குரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில அசுர குருவோட வீட்டில் இருக்காரு. அவர் வந்து மிதுன ராசிக்கு மே பதினாலாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. புதனோட வீட்டுக்கு போறாரு. ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி மே பதினெட்டுல நடக்குது. வீடற்ற விஷப்பாம்பு ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ரிட்டர்ன்ல வரப்போகுது. சனி மாதிரி ராகு செயல்பட போறாரு. கேது எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அதே நாள்ல வரப்போறாரு. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னு தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லணும். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னும் பின்பும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்பும் பின்பும், குரு பெயர்ச்சிக்கு முன்பும் பின்பும், இப்படி பிரிச்சு பார்த்தோம்னா எல்லாருக்குமே ஒரு கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல கிடைக்குது. கெட்டியா பிடிச்சிங்க, விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசி வாழ்க்கை அப்படிங்கிறது நரக வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு கூட நம்ம மெதுவாக சொல்ல வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே அப்படிதான். கிட்டத்தட்ட எட்டு வருடம் ஏழரை வருஷத்தை தாண்டியாச்சு. இன்னும் கூட ஒன்றும் உருப்பிட்ட பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மகர வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கொடூரமான காலகட்டத்தை அனுபவித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. இதை சொன்னால் நம்புற இடத்துல மகர ராசிக்காரர்கள் இருக்க மாட்டாங்க. அட போங்க, இப்படி தான் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க அப்படின்னு. நாம் வந்து பெருசாக மகரத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா ஏழரை சனியோட பிடியில் இருக்கும்போது அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் நல்லா இருந்துட முடியும்? என்னதான் கர்ம வினைகளின்படி நம்ம வாழ்ந்து யாருக்கும் துரோகம் தீங்கு நினைக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு கடுமையாக உழைச்சி பொழைச்சிக்கிட்டு இருந்தாலும் தேவையில்லாத வில்லங்கங்கள்லாம் நம்மளை ஊடு தேடி வந்திருக்கும். தேவையற்ற வம்பு வழக்குகளில் சிக்கியிருக்கலாம், பண பிரச்சனைகளில் சிக்கியிருக்கலாம், கடன் சுமை அப்படிங்கிறது கழுத்தை நெரிச்சிருக்கலாம். யாரோட பணத்தையாவது யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுத்துட்டு நம்ம படா பாடுபட்டுக்கிட்டு இருப்போம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பணம் கொடுத்தவன் எப்படா தருவேன் அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியை வச்சுட்டு அலையிறான். பணம் வாங்கினவன் நாளைக்கு தரேன், இப்போ என்ன அர்ஜென்ட்டா, ஏன் என்ன நம்ப முடியா, ஓடி போயிடுவோமா இப்படின்னு பல பதில் வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது. நம்ம காசை கொடுத்துவிட்டு ஏன்டா நம்ம படா படுபடுறோம், இன்னொருத்தன்ட்ட வாங்கி வேற கொடுத்தேன் அவனுக்கு நான் கடன் அடைக்க வேண்டியதாக இருக்கே இப்படின்னு தேவையில்லாத வெளியில் கொடுத்த பணத்தால் பிரச்சனை, ஜாமீன் போட்டதால் பிரச்சனை, எந்த தப்புமே பண்ணல ஒரு வழக்கு வந்துருச்சு அதனால் பிரச்சனை, இப்படி சகல விதமான பிரச்சனைகள். கடன் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கான கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு எட்டு வருஷத்துல எட்டு லட்சத்துக்கு குறைவு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு தான் கடன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்திருக்கும். நகை நட்டு அடகு போயிருக்கோம், வீட்டில் பிரச்சனைகள் வந்திருக்கும், இப்படி பலவிதமான பிரச்சனைகள். லேசாக அதுலேருந்து எட்டி பார்க்குறோம், கொஞ்சம் மூச்சு விட்டு நிம்மதியாக அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. செய்தொழில் அப்படின்னு பார்த்தாலும் ஜாயர்னா முளை சறுக்குது அப்படிங்கிற மாதிரி தான். வேலைக்கு போகிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் சாதிச்சிட முடியல. நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ உசுறு மட்டும்தான்டா மிச்சம் இருக்கு, என்னமோ போ வாழ்க்கை, இனிமேல் உருப்பிடுவோமா உருப்பிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியோட வாழக்கூடிய உங்களுக்கு ஒரு பாலைவனத்தில் சிக்கி உயிர் போகிற நிலைமையில இருக்கிறவனுக்கு மீட்கிறதுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி வந்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு. நம்பாமல் இருக்கிறவங்களுக்காக திரும்ப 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 சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் நிச்சயமாக நீங்கள் சாதனை படைக்க போகிறீங்க. சும்மா விளையாட்டுக்காகவோ இல்லை உங்களை ஆறுதல் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவோ சொல்லப்படக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது இது இல்லை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வலிச்சு போட்டுருச்சுன்னே சொல்லிடலாம் சுத்தமாக. இந்த வரப்போகிற இருபத்தஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு கொடிகட்டி பறக்க போகிற ஒரு அற்புதமான வருடம். ஒரு மறுஜன்மம் எடுத்த பிறவி மாதிரி தான் இருக்கும். உடம்புல இருக்கிற நோய் நொடிகள் முதல்ல நீங்கும், உடல் வந்து ஆரோக்கியம் வலுப்படும். கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தேக ஆரோக்கியத்தோட ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி இருந்தவங்கெல்லாம் கூட ஆள் உடஞ்சி போயிட்டாங்கடா, இல்லை ஒரு தொந்தியும் தொத்தியுமா போயிட்டாங்க, இன்னும் குனிஞ்சா நிமிர முடியல, நிமிந்தா குனிய முடியல, உடல் ஆரோக்கியம் இப்படி போயிடுச்சு. அதை முதல்ல சரியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதுல மகா சனி பெயர்ச்சி நடக்குது. ராசி அதிபதி சனி பகவான் மீனராசிக்கு போறார். உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. அப்பாடா, சோதிச்சு பார்த்த சனி பகவான் ஏழரை வருஷமா சாதிக்க வச்சுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போவார். அதனால நீங்க பயப்பட வேண்டியதே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதோட சனி பயிற்சியா எங்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு போறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சனி போறார். குருவோட வீட்டுல தான் போய் அவர் உட்கார்றாரு. இந்த மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே துணிச்சல்காரர்கள், தன்னம்பிக்கை உள்ளவர்கள் தான். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்க கூடிய திட மனதுக்காரர்கள் தான். ஆனால் அதையே உடைச்சு போட்டுருச்சு ஏழரை சனி.
அந்த சனியே இப்ப மறுபடியும் அந்த மனோ திடத்தை மனோ பலத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். நீங்க என்னெல்லாம் முயற்சி செஞ்சு எப்படிலாம் தோத்தீங்களோ அந்த இடத்தெல்லாம் ஜெயிச்சு தலை நிமிர்ந்து நிற்க போறீங்க அப்படிங்கிறது தான் சனி பெயர்ச்சி சொல்லுது. தைரிய வீரிய சனி. சனி தைரியத்தை கொடுத்தாருன்னா அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு யார் இருக்கா? யாரும் கிடையாது. நவ கிரகத்திலேயே சனியை விஞ்சிய ஒரு கிரகமே கிடையாது. ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரு கிரகம் சனீஸ்வரர் அப்படின்னதுனாலதான் அவரை நாம சொல்றோம். அவர் தைரியத்தை கொடுக்குறார். சொந்த தொழில் தொடங்குறீங்களா, கொடி கட்டி பறக்கலாம். என்ன துறையோ அந்த துறையில உங்க பேரை சொன்னா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை காமிச்சிட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடும். பெரிய விஸ்வரூபம் அப்படிங்கிறத எடுக்கலாம். அப்படி ஒரு மாற்றம் செய்தொழிலா இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா அந்த இடத்துக்கு தலைமை பதவிக்கு வரைக்கும் நீங்க அலங்கரிக்கலாம். அப்படி ஒரு ஆட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதோட மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி இருக்கு. குரு பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சாவது இடத்துல இருந்து ஆறாவது வீட்டுக்கு போறார். ஆறில் குருன்னா ஊரில் பகை. கொஞ்சம் பகை வரதான் செய்யும், தேவையற்ற பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா அதெல்லாம் எதிர்த்து நின்று பார்த்துருவோம், அந்த ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு இறங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, வர்ற பகை உங்ககிட்ட தோத்து ஓடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி இருக்கார். தைரிய வீரிய சனியா இருப்பார். வர்றவன் வாங்கடா, வந்தா அடிதான் வாங்கிட்டு போகணும். நான்லாம் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தாண்டி வந்துட்டேன், இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, மோதி பார்த்துருவோம் வாடான்னு இறங்க வச்சிருவார் சனி. இறங்குனா வெற்றி உங்கள் பக்கம்தான், மாற்றம் இல்லை. அதோட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பத்து பன்னெண்டு ரெண்டு உங்களோட ராசிக்கு பத்தாவது வீடு, உங்களோட ராசிக்கு பன்னெண்டாவது வீடு, உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் விழுது. அப்போ பத்தாம் இடத்துல விழுகிற குருவோட பார்வை உங்களோட தொழிலில் உங்களை சாதிக்க வச்சிரும். எப்பேற்பட்ட தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த துறையில பெரிய அளவில் வெற்றி கொடி நாட்டிட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிற அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்கும். சாதாரணமாக வேலைக்கு போனவங்க கூட சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. தொடங்குற தொழிலில் சாதிச்சிடலாம். முதலீடு போடலாமா ஜோசியர்னா போடலாம், தப்பு கிடையாது. அதோட பன்னெண்டுல குரு பார்வை விழுது. இந்த வெட்டி செலவெல்லாம் நிறையா பண்ணியிருப்பீங்க இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். ஏகப்பட்ட கடன் இருந்தாலும் என்னடா பண்ணுறதுன்னு கடை வாங்கியாவது வெட்டியாக செலவு பண்ணி நிறைய இன்னும் கொஞ்சம் சேர்ந்துருக்கும். அதெல்லாம் அடைச்சிவிட்டு இனிமேல் சுப விரய செலவுகள் மட்டும்தான் செய்வீங்க. தேவையற்ற விரய செலவுகள் அப்படிங்கிறது செய்ய மாட்டீங்க. அதோட உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீட்லேயும் குரு பார்வை விழுது. குடும்பம் அப்படிங்கிறது உங்களை சுற்றியே தான் இருக்கும். நீங்கள் தான் ஒரு ஆணி வேர் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சு நடந்துப்பாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களோட பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களோட சொல்லுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். அதோட உங்களோட ராசிக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியில் ராகு ரெண்டாவது வீட்டுக்கும் கேது எட்டாவது வீட்டுக்கும் வரார். அஷ்டமத்தில் கேது போறார் அப்படின்னு நிறைய பேர் வந்து அது தப்பு அப்படிம்பாங்க. அற்புதமான இடம், அதை பற்றிலாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ராகு ரெண்டாம் வீட்டுக்கு வரார், தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு வரார் அப்படிங்கிறப்ப குருட்டு வருமானம் அப்படிங்கிறத கண்ணாபின்னான்னு கொடுப்பாரு ராகு. ஒரு லாட்ரி யோகம், புதையல் யோகம், எப்படியோ உழைக்காம சம்பாதிக்கிற காசெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். அதோட இந்த ராகு பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த வாக்குஸ்தானத்துக்கு ராகு வந்துடுறதால கொஞ்சம் தேவையின்றி பொய் சொல்லக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வரும். அதை கொஞ்சம் தவிர்த்துறது அப்படிங்கிறது நல்லது. அதே நேரத்தில் ராகு ரெண்டுல இருக்காரு அப்படின்னா உங்களோட வார்த்தை அப்படியே தெரிக்கும், அனல் பறக்கும். பெரிய பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், அரசியலில் பேச்சாள வளர்ந்தவங்க, சினிமா துறையில பேச்சாள வளர்ந்தவங்க, இது மாதிரி க கலைத்துறையில வளர்ந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டுல ராகு இருந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரெண்டாம் இடத்துக்கு ராகு வரார் அப்படிங்கிறதால பேச்சை மட்டுமே நம்பி தொழில் செய்யக்கூடியவர்கள் கோடீஸ்வரர்களாகக்கூடிய ஒரு காலம். அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது மாதிரி கேது எட்டுக்கு போறார் அப்படிங்கும்போது பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் எட்டில் போனால் போயிட்டு போகிறாரு, அதில் ஒன்றும் தப்புலாம் கிடையாது. யார் எது சொன்னாலும் நம்ப வேண்டியதில்லை. இந்த குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரன் பார்க்கக்கூடாது. இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு ஒன்றரை வருஷ காலகட்டத்துக்கு திருமண முயற்சிகள் அப்படிங்கிறத தள்ளி போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது திருமணம் நடந்ததுன்னா தற்காலிகமாக பிரிய வேண்டியது இருக்கும், சண்டை சச்சரவு ஏற்படும், சில பேருக்கு ரெண்டாம் திருமணம் செய்யக்கூடிய சூழல் வரும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட்டாகும், சில பேருக்கு இல்லாமல் போயிடும். அதனால் இந்த ராகு பயிற்சிக்கு பிறகு திருமண முயற்சிகள் அப்படிங்கிறத மட்டும் செய்யாதீங்க. இது ஒன்று தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குற்றம் குறை. மற்றபடி எங்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, யார் முன்னாடியெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அங்கெல்லாம் விஸ்வரூபம் எடுத்து நின்று மகர ராசிக்காரர்கள் அப்படியே சாதிச்சு காட்ட போறீங்க. குறிப்பாக மகரம்னாலே பிற்பகுதி வாழ்க்கை அப்படிங்கிறதான். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்புங்கிறதே வரும். ஒரு நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறத மிச்சத்துக்கு வரலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன்கூடியாக தான் ஓடிக்கிட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு. கடல்லாம் அடைச்சி கௌரவத்தோட கம்பீரத்தோட வாழப்போகிற ஒரு அற்புதமான வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு இருக்கும். ஏழைபாளைகளுக்கு உங்கள் மனசு போல எப்பவும் உங்கள் கையில் கிடைக்கிற காசை வச்சு ஏதாவது உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்காரர்கள் சாதிக்க போகிற வருடமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.